கேளுங்கள், கொடுக்கப்படும். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய தேவ வார்த்தை நமக்கு கூறுவது, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் காண்பீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் இது மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வாழ்க்கையில் எத்தனையோ தேவைகளில் இருக்கிறோம். சில சமயம் நமக்கு உதவி வேண்டும், ஆனால் யாரிடமும் கேட்க மனம் வராது. சில சமயம் கேட்போம், ஆனால் பதில் கிடைக்கவில்லை என்று நம்பிக்கையை இழந்து போகிறோம். ஆனால் இயேசு தெளிவாக சொல்கிறார், நீங்கள் கேளுங்கள். அதாவது நாம் ஜெபத்தில் தேவனை நோக்கி கேட்க வேண்டும் நம்முடைய தேவைகளை. ஒரு தந்தை தன் பிள்ளை பசியுடன் வந்து அப்பா எனக்கு உணவு வேண்டும் என்று சொன்னால் அந்த அப்பா அதை மறுப்பாரா? கொடுக்காமல் போவாரா? அதுபோலத்தான் நம் பரலோக பிதா நம் ஜெபங்களை கேட்டு ஆசீர்வதிக்க தயாராகத்தான் இருக்கிறார். சில சமயம் நாம் கேட்டால் உடனே கிடைக்காமல் போகலாம். ஆனால் தேவன் தாமதப்படுத்துவதற்கு ஒரு காரணம் உண்டு. அவர் நம் நம்பிக்கையை சோதிக்கிறார், நம்மை சிறந்த ஆசீர்வாதத்திற்கு தயாராக்குகிறார். எலியாவின் வாழ்க்கையை நினைவுபடுத்தி பாருங்கள். மழை பெய்யாத காலத்தில் அவர் 3 முறை அல்ல 7 முறை ஜெபித்தார். கடைசியில் தேவன் மழையை கொடுத்தார். இது 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்திலிருந்து 45ஆம் வசனம் வரைக்கும் இதை நீங்கள் பார்க்கலாம். எலியாவினுடைய அந்த மழை வந்த கதையை பார்க்கலாம். அன்பானவர்களே, நாம் கேட்காமல் இருப்பதே பெரிய தடை. கேட்க வேண்டும். சில சமயம் நீங்கள் நினைக்கலாம், நான் தகுதியற்றவன் அப்படி என்று நினைக்கலாம். ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லுகிறார். நாம் தகுதி இல்லாதவர்களாக இருந்தாலும் அவருடைய கிருபையினால் நம்மை தகுதிப்படுத்துவார். ஆகவே இன்று நாம் ஒரு முடிவுக்கு வரலாம். நம் தேவைகளை தேவனிடத்தில் சொல்லி கேட்போம், நம்பிக்கையோடு தேடுவோம், மனம் தளராமல் தட்டுவோம். இப்படி நாம் தொடர்ந்தால் பரலோக பிதா நமக்கு நம்மால் எண்ணியதற்கும் அதிகமாக கொடுப்பார். அதுவும் வசனம் இருக்கிறது, எபேசியர் 3:20. கேட்பது என்பது தேவனை நோக்கி நம்பிக்கையோடு ஜெபிப்பது என்பதுதான். அவர் ஒருபோதும் நம்மை வெறுமையாய் திருப்ப மாட்டார். இன்று அவர் சொல்கிறார், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஒரு ஜெபம் செய்யலாமா? பரலோக பிதாவே, நாங்கள் இன்று உமது வார்த்தையை கேட்டோம். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று நீங்கள் சொன்னீர்கள். எங்கள் மனங்களில் இருந்த சந்தேகங்களையும் பயங்களையும் நீக்கி நம்பிக்கையோடு உம்மிடம் கேட்கும் இருதயத்தை எங்களுக்கு தாருமப்பா. எலியாவைப் போல தாமதம் வந்தாலும் தளராமல் ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கள் ஆண்டவரே. எங்கள் தேவைகளையும் கவலைகளையும் உம்மிடம் ஒப்படைக்கிறோம். உமது சித்தத்தின்படி எங்களுக்கு சிறந்தது எதுவோ அதை தந்து ஆசீர்வதிப்பீராக.
நாங்கள் கேட்டதற்கும் கேட்காமல் இருந்த தேவைகளுக்கும் நீர் முன்பே அருளிய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எப்போதும் உம்மை தேடி உம்மிடம் தட்டி கேட்க, உம்முடைய வாசலில் தங்கி இருக்க தகுதியை தாருங்கள் ஆண்டவரே. இந்த எல்லாவற்றையும் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம். ஆமேன்.